பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்த சமயத்தில் பஞ்ச பாண்டவர்களின் மனைவி திரௌபதிக்கு கிருஷ்ணரின் மீது தான் வைத்திருக்கும் பக்தியின் மீது கர்வம் அதிகமாக வந்தது. அகிலத்தில் தன்னை போல் வேறு யாராலும் கிருஷ்ணர் மீது பக்தியை வைக்க முடியாது. நாம் அப்படி ஒரு அளவற்ற பற்றுதலை கிருஷ்ணரின் மீது வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதனால் தான் துச்சாதனன் துகில் உரிக்க முயற்சி செய்த போது கிருஷ்ணர் நம்மை காப்பாற்றினார். நம் வாழ்க்கையில் எத்தனை சங்கடம் வந்தாலும் அதிலிருந்து நம்மை காப்பாற்றுகிறார் என்று நினைத்து கிருஷ்ணரின் மீது அவள் வைத்திருக்கும் அளவற்ற பக்தியால் தான் அவர் நம்மை ஒரு கவசம் போல் நின்று பாதுகாக்கிறார் என ஆணவம் கொண்டாள் தன் பக்தியின் மீது. திரௌபதியின் ஆணவத்தை அகற்ற நினைத்த கிருஷ்ண பகவான் காட்டிலிருந்த திரௌபதியை ஒரு நாள் காண வந்தார். கிருஷ்ணரை நேரில் பார்த்த திரௌபதி மகிழ்ச்சியால் மான்குட்டியை போல் துள்ளி குதித்து அவர் அருகில் சென்று, அண்ணா, என்னை காண நீங்களே கானகத்திற்கு வந்துள்ளீர்களா? நீங்கள் துவாரகாவிலிருந்து இந்த காட்டிற்கு எப்படி வந்தீர்கள்? தேர், குதிரை, சேவகர் என்று எதுவும் காணவில்லையே, எப்படி அண்ணா வந்தீர்கள் என்றாள். அதற்கு கிருஷ்ணர், எனக்கு உன்னை பார்க்க வேண்டும் என்று தோன்றியது. அந்த ஆவலால் என் மனம் உன்னை பார்க்கச் சொல்லி என்னை உந்தி தள்ளியது. அதனால் நான் தேரை தயார் செய்யும் வரை பொறுத்திருக்க முடியாமல் துவாரகாவிலிருந்து நடந்தே இங்கு வந்து விட்டேன் என்றார். கிருஷ்ணர் அப்படி சொல்லியதை கேட்டதும் திரௌபதியின் கண்களிலிருந்து கண்ணீர் நிற்காமல் வடிந்தது. தன் கண்ணீரை துடைத்து கொண்டே திரௌபதி கிருஷ்ணரிடம், அண்ணா, என்னை காண தங்கள் பொற்பாதம் வலிக்க நடந்தே வந்தீர்களா? உங்கள் பொற்பாதம் எவ்வளவு வலித்திருக்கும்? நான் வெந்நீரை போட்டு தருகிறேன், அதில் நீராடுங்கள். உங்கள் உடலில் உள்ள களைப்புகள் தீரும். அந்த வெந்நீரில் உங்கள் பாதங்களை நனைத்தால் அந்த பொற்பாதத்திற்கு சற்று இதமாக இருக்கும் என்றாள். அதற்கு கிருஷ்ணர் சிரித்து கொண்டே சம்மதம் தெரிவித்து தலையசைத்தார். திரௌபதி பீமனிடம் சென்று கிருஷ்ணருக்கு வெந்நீர் போட வேண்டும், ஒரு பெரிய கொப்பரையில் தண்ணீர் நிறைத்து கொண்டு வர சொல்லி சொன்னாள். பீமனும் திரௌபதி கேட்டது போலே அருகே ஓடிக்கொண்டிருந்த ஆற்றில் இருந்து பெரிய கொப்பரையில் நீர் நிரப்பிக் கொண்டு வந்து மூன்று பெரிய பெரிய பாறைகளை உருட்டி வந்து அதை அடுப்பாக அமைத்து அதன் மீது நீர் நிரப்பிய கொப்பரையை வைத்து காய்ந்து உயிரற்று போன ஒரு பெரிய மரத்தை உடைத்து விறகாக்கி அடுப்பில் வைத்து எரித்தான். தீ கொழுந்து விட்டு எரிந்து வெகு நேரமாகியும் கொப்பரையில் இருந்த தண்ணீர் சிறிது கூட சூடேறவில்லை. திரௌபதி எத்தனையோ வழிகளில் அதிகமாக தீ மூட்டி பார்த்தாள். அந்த நாள் முடியும் நேரமும் வந்துவிட்டது. இருந்தாலும் கொப்பரையில் இருந்த நீர் சிறிது கூட சூடேறவில்லை. கிருஷ்ணரோ திரௌபதியிடம், சூரிய அஸ்தமன நேரமே வந்துவிட்டது. என் வயிறும் ஆகாரம் கேட்கிறது. நீ நான் தீர்த்தமாட வெந்நீர் போட்டு தருகிறேன் என்றாயே, என்னானது? நானும் நீ வெந்நீர் போட்டுவிட்டு என்னை அழைப்பாய், தீர்த்தமாடிவிட்டு உன் கரங்களால் உணவு உண்டு என் பசியை தீர்த்து கொள்ளலாம் என காத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ இன்னும் தீர்த்தமாட என்னை அழைக்காமல் இருக்கிறாயே என்றார். அதற்கு திரௌபதி கண் கலங்கியவாறே, அண்ணா, என்ன சோதனையோ தெரியவில்லை. எவ்வளவு தீ மூட்டியும் கொப்பரையில் உள்ள நீர் துளி கூட சூடேறவில்லை. அதற்கு நேர்மாறாக கொப்பரையின் நீர் மேலும் மேலும் குளிர்ந்து கொண்டே இருக்கிறது என்றாள்.
திரௌபதியை அழ வேண்டாம் என்று சமாதானம் செய்த கிருஷ்ணர் பீமனிடம் அந்த கொப்பரையில் உள்ள நீரை கீழே கொட்டச் சொன்னார். பீமனும் கிருஷ்ணரின் ஆணைக்கு அடிபணிந்து நீர் நிறைந்த கொப்பரையை கீழே கவிழ்த்தான். அந்த கொப்பரையின் உள்ளே இருந்து ஒரு குட்டி தவளை தாவி ஓடியது. அதை திரௌபதியும் பீமனும் வியப்பாக பார்த்தனர். கிருஷ்ணர் திரௌபதியிடம், தீ கொழுந்து விட்டு எரிந்தும் அந்த நீர் குளிர்ச்சியாக இருக்க காரணம் இந்த தவளைதான். பீமன் கொப்பரையில் நீரை நிரப்பும் போது அந்த தவளை அதில் சிக்கிக் கொண்டது. தீ வேகமாக எரிந்து கொண்டிருந்ததால் சுடுநீரில் சிக்கி தான் இறந்துவிடக் கூடாது என்று அந்த தவளை என்னை நினைத்து பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தது. தவளையின் வேண்டுதலை நான் ஏற்றுக்கொண்டு அதை காப்பாற்றுவதற்காகத்தான் நீ தயார் செய்த கொப்பரை நீரை சூடேற விடாமல் குளிர்ச்சியாக மாற்றினேன். ஒரு குட்டி தவளையின் சரணாகதியும் பிரார்த்தனையும் கூட எனக்கு மிகவும் பெரிதுதான் என்றார். திரௌபதி மனதில் சுரீர் என்று உரைத்தது. கிருஷ்ணரிடம் கொண்ட பக்தியில் நாம் மட்டும்தான் சிறந்தவள், என் பக்தி தான் உயர்ந்ததென நினைத்தேனே, ஆனால் இப்போது அந்த தவளையின் பக்தியை அல்லவா இந்த கிருஷ்ணன் உயர்ந்ததாக காண்பித்து விட்டார். கிருஷ்ணரின் மீது வைத்த பக்தியால் ஒரு தவளை கொழுந்து விட்டு எரிந்த தீயிலிருந்து உயிர் பிழைத்து ஓடியதே, அந்த தவளையின் பக்தியை மிஞ்சி என் பக்தி எப்படி உயர்ந்ததாக இருக்க முடியும் என்று எண்ணி கண்ணீர் வடித்து அழுதாள் திரௌபதி. அவள் அருகில் சென்ற கிருஷ்ண பகவான், என் மீது பக்தியையும் அன்பையும் யார் வைக்கிறார்கள் என்பது எனக்கு முக்கியம் இல்லை சகோதரி. என்னை முழு மனதாக சரணாகதி அடைந்து வேண்டுவது யாராக இருந்தாலும் அவர்கள் அழைக்கும் குரலுக்கு நான் ஓடிச் சென்று அவர்களுக்கு துணை நிற்பேன் என்றார். கிருஷ்ணர் சொல்லியதை கேட்டதும் தன் மனதில் கிருஷ்ண பக்தியால் இருந்த கர்வத்தை அடக்கத்தான் கிருஷ்ணர் இந்த நாடகத்தை நடத்தி இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு தன் மனதில் இருந்த கர்வத்தையும் ஆணவத்தையும் அன்றோடு அழித்து விட்டாள் திரௌபதி. இது போல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.